கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலுமே அதெல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ என்ன செய்யணும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பான கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியில பிறந்து மிகவும் கவனமாக வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ராஜா பரம்பரைன்னு சொல்லுவாங்க. போன பிறவியில ராஜாவா ராணியா இருந்தவங்க மட்டும்தான் இந்த ரா இந்த பிறவியில கன்னிராசியில பிறந்திருப்பீங்க. இது உண்மைதாங்க. கன்னிராசியில ஜோதிட சாஸ்திரம் சொல்றதே அதுதான், ஜோதிட கலை சொல்றதும் அதான். அப்போ போன பிறவியில ராஜாவா இருக்கணும் இல்லை ராணியா இருக்கணும், அவங்க தான் வந்து இந்த பிறவியில கன்னிராசியில பிறந்திருப்பாங்க. நம்ம இதை எப்படி சொல்றோம் அப்படின்னா தைரியமே அங்கதாங்க இருக்கும். சில பேர் வந்து சொல்லுவாங்க பொம்பளைங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள்னா அவ்வளோ கேவலமா கிடையாது. ஆனா எந்த பெண்ணா இருந்தாலுமே சரி, ஒரு குடும்பத்தையும் ஒரு நாட்டையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த கன்னிராசியில பிறந்த பெண்களுக்கு தைரியம் இருக்கும். உண்மையிலேயே கன்னிராசியில பிறந்த பெண்கள் மிக பெரிய பதவிகளை அடைவாங்க, ராஜ்யத்தை ஆள்வாங்க. அதே மாதிரி ஆண்களுமே சரி, கன்னிராசியில பிறந்தவங்களா இருக்காங்க, என்னங்க இந்த ஆள் வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா கன்னிராசியில பிறந்தா யமகாதகர் அப்படின்னா யமனுக்கே ஆகாதவர் அப்படின்னு அர்த்தம். இந்த கன்னிராசியில பிறந்தா மனுஷன் வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாமே பாக்குறாருங்க, என்னதான் பண்றாருன்னே தெரியல, நம்மளாலலாம் இந்த வேலை செய்யவே முடியல, இப்படி பேர் வாங்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. இது வந்து உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க நிறைய பேர், அப்படிதான் நம்ம சொல்லணுங்க. கடவுள் வந்து என்ன பண்ணுவாரு? கன்னிராசிக்கு மட்டும் நம்ம ஏன் இதை சொல்றோம், நீங்க சொல்றது எல்லாமே நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கன்னிராசியில பிறந்த பெண்கள்லாம் உயர்ந்த இடத்துக்கு வராங்க, ஆண்கள்லாம் வந்து பயங்கரமா சுத்துறாங்க, நல்ல வசதிக்கு வராங்க, பெரிய பெரிய பதவியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணலாம். எப்பயுமே வந்து கன்னிராசிக்கிட்ட போயிட்டு தான் மற்றவங்க போய் நிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு கேட்பாங்க. எதை படிக்கிறாங்களோ அதை கேட்டு நடப்பாங்க கன்னிராசிக்காரங்க. எதை பார்க்குறாங்களோ அதை பழகி அதுலேருந்து ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு மனுஷனுடைய பெரிய வெற்றிக்கு என்ன காரணம், பெரிய வெற்றிக்கு என்ன காரணமாக இருக்கும்? எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே பலனை பார்த்துட்டு செயல்படவே கூடாது. அதாவது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கன்னிராசிக்கு தான் முதலிடமே. இப்போது கன்னிராசிக்காரங்கன்னா அவங்க வந்து ஒரு பலனே பார்க்க மாட்டாங்க. இப்போது இது இவங்க இப்போ இவர் நம்மளுக்கு ஒரு விஷயம் செய்கிறோம், அவர் நமக்கு நாளைக்கு என்ன கொடுப்பாரு, இதை நினைக்கவே மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. ஐயோ பாவம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுப்பாங்க, எனக்கு வந்து தண்ணி தாகம் அடிக்குதுன்னு ஒருத்தருக்கு தெரியுது பாருங்களேன், அப்போது அதை தெரிஞ்சு ஒருத்தர் கொடுப்பாங்க பாருங்க, கண்டிப்பாக அவங்க கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க.
ஏன்னா அடுத்தவங்களுக்கு தண்ணி தாகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி கொடுக்குறான். அப்போதும் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுதானே ஆகணும். அது பெண்ணாக இருக்கட்டும். அதே மாதிரி சில பெண்கள், ஏன் நம்ம பெண்களை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா எல்லா பெண்களும் அப்படிதான் இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. வாழ்க்கையில் எந்த ராசியில் பிறந்தாலுமே அப்படிதான், யாரையாவது நம்பி தான் இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை நம்பி தான் இந்த உலகம் இருக்கணும், உங்களை நம்பி அந்த வீடு இருக்கணும். ஒரு பெண் சிரிச்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த வீடே நல்லா இருக்கும். அப்போ பெண்ணுக்கிட்ட அவ்வளோ விஷயம் இருக்குது, அவ்வளோ வசீகரம் இருக்குது. ஒரு பெண்ணால் எல்லாத்தையுமே புரிஞ்சிக்க முடியும். தாய் உணர்வு அப்படிங்கிறதே அதானுங்க. அப்போது ஒரு பெண் வந்து எப்பயுமே கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன் இதுவும் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இன்னுமே ஒரு சுபம். அதாவது இப்போ ஒரு ஃப்ளைட்டு போது கரெக்டான ஒரு இடத்துல இறங்கணும், முன்னாடியே ஒரு இடத்துல வந்து நிறுத்தணும், இறங்க வேண்டிய கண்டிஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஃப்ளைட்டு ஓட்டுற அந்த பைலட் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக அதுக்கான முயற்சி எடுத்து அதை அதுக்கான தகவலெல்லாம் கேட்டு கரெக்டாக எங்கே போய் அந்த இடத்துல நிறுத்துவாங்க. இதானே நடக்கும். நம்ம இங்கே வந்து என்னால் இங்கேருந்துலாம் அங்கே போக முடியாது, இங்கே நிறுத்திடுச்சு, நீங்களே போயிடணும், வேறு ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை ஃப்ளைட் அந்த இடத்துக்கு வராதுன்னு சொல்கிறதா? என்றைக்குமே குடும்பம் தலைகீழாக கவுரும் பொழுதும் ஒரு நிர்வாகம் தலைகீழாக கவுரும் பொழுதும் நிச்சயமாக தோள் கொடுத்து தூக்கக்கூடியவங்களே இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். அவங்களால கவுந்ததுன்னு சரித்திரமே கிடையாதுங்க. தலைகீழாக போயிடுச்சு அப்படின்னாலுமே சரி, இவ்வளோ பவர் கொண்ட கன்னிராசிக்கு பெரிய கஷ்டமாக இருக்கிறது என்னென்னா காசு, பணம், துட்டு, மணி தாங்க. பணம் பணம் பணம். அப்போது இந்த பண பிரச்சனையிலேருந்து எப்போ தான் எனக்கு தீரும்? இதுதான் கன்னிராசி கேட்குற கேள்வி. ஏன்னா கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும். என்னமோ தெரியல, யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே போயிட்டு கன்னிராசிக்காரங்க கதவை தான் தட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் பக்கத்து ரூமில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவ்வளோ பேர் இருக்கும்போது என் கதவை ஏன் தட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் தான் கன்னிராசி, நீங்கள் தான் உதவி பண்ணுவீங்க. நேரம் பார்க்க மாட்டீங்க, உதவி பண்ணுறதுக்கு காலம் பார்க்கவே மாட்டீங்க, ஆள் பார்க்க மாட்டீங்க, தராதரம் பார்க்க மாட்டீங்க, எதுவுமே பார்க்காம உதவி பண்ணிடுறீங்க. அப்போது உங்களுக்கு வந்து அவங்கள பார்த்தா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆனால் ஒன்று என்னென்னா நறுக்கு நறுக்குன்னு பேசிடுவீங்க. அது மட்டும் தான் கன்னிராசிக்காரங்க வந்து ரொம்ப சுடுக்காக பேசிடுவாங்க, என்ன இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அவங்க வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அதனால் கன்னிராசிக்காரங்களை கண்டா ஒரு பயமும் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கன்னிராசிக்காரங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்லவங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கோவக்காரங்களாக இருப்பாங்க. இப்போது ஒரு ஃபோனில் பேசுகிறோம், வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேங்க, சரிங்க அப்படின்னு அப் அப்போ போவாங்க, வராங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அவங்க கன்னிராசிக்கிட்ட போயிட்டு அப்புறம் எப்படி இருக்கீங்க இதெல்லாம் வந்து தேவை கிடையாதுங்க. என்ன விஷயமோ அதை நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கரெக்டாக பேசிடுவாங்க கன்னிராசிக்காரங்க. தேவையான விஷயத்த பேசுங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போது கன்னிராசிக்கு இவ்வளோ பவர் இருக்குது. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பண பிரச்சனைக்கு தீர்வு வேணும், கடன் பிரச்சனைக்கு தீர்வு வேணும். அது எப்படி தாங்க வரும்? ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் வந்து பெருமாளோட கூட்டணி போடணும், திருப்பதி வெங்கடாஜலபதியோட கூட்டணி போகணும்.
பெருமாளே எனக்கு பிடிக்காது, பெருமாள் கோயிலுக்கு போனால் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போகிறதுனால பிரச்சனை கிடையாது, பிரச்சனை வரும்னு நினைக்கிறதால பிரச்சனை வருது. எந்த ஆலயத்துக்குமே போகக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே எல்லா ஆலயத்துக்குமே போகலாங்க. ஆலயத்துக்கு போனால் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆலயத்தை நோக்கி மட்டும் போகிறது கிடையாது. வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு வெளியே போகிறோம். அதனால் வந்து நம்ம கடவுள் மேலே குத்தம் சொல்ல முடியாது. ரொம்ப சிம்பிளுங்க. கன்னி ராசிக்காரங்க பெருமாள் கூட கூட்டணி போட்டுக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ரெட் இங்கில் எழுதுறீங்களோ நீல இங்கில் எழுதுறீங்களோ தெரியாது. பெருமாளே, நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த கடன் அடையணும், நான் இந்த இடத்துல நல்ல பெரிய ஆளாகணும், கடன் அடையணும், என்னுடைய கௌரவம் உயரணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்புங்க. எந்த சனிக்கிழமையாக இருந்தாலுமே உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? அஞ்சு பேர் இருக்கீங்களா, நாலு பேர் இருக்கீங்களா, மூணு பேர் இருக்கீங்களா? நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் பக்கத்தில், வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கிளம்பிடுங்க. ஏதாவது ஒரே ஒரு பெருமாள் கோவிலுக்கு தான் போகணுங்க. உங்கள் ஊரில் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர் தான், அதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லா ஊர்லேயுமே பெருமாள் கோயில் இருக்கும். அந்த பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போங்க. பக்கத்து ஊரில் இருக்குது அப்படின்னா பக்கத்து ஊருக்கு போங்க. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு கோவிலுக்கு போகக்கூடாது. எல்லா வாரமும் ஒரே கோவிலுக்கு தான் போகணும். பெருமாளை நம்பணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது நம்பிக்கை தான். இதுக்கு நீங்கள் பேப்பர் பணம் எழுதி போடணும் அப்படின்னு கிடையாது. மனசார பெருமாளோட பேசுகிறேன், பெருமாளுக்கு எனக்கு ஒப்பந்தம் வந்து மனசுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கடன்ல இருந்து என்னை காப்பாற்றி கொடுத்தவரே அவர் தான். இன்றைக்குமே கடன் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து கௌரவ கடன். கடன் இருந்தால் தான் கௌரவம். கடன் வாங்கினா அடைக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு தோணும், அதுதான் வந்து கௌரவம். அந்த கடனை வந்து நம்ம ஒரு தசை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கடன் வாங்கிடுவோம். இன்னொரு தசை ஆரம்பிக்கும் பொழுது அந்த கடனோட வந்து நம்மளால் அடைக்க முடியாது. அதுக்குள்ளே வந்து தசாபுக்தி மாறி போயிடுது. அதில் தான் நம்ம இழுத்து விட்டுருது, நம்மளுக்கு கஷ்டம் வந்துடுது. எப்பயுமே சரி, கடன் வாங்குறவங்களும் சரி, கடன் கொடுக்குறவங்களும் சரி, ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபுக்தியை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷனில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இந்த தசை நடக்கும் பொழுது வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அன்னைக்கு நல்லா இருப்போம், அந்த தசை மாறும் பொழுது ஒரு கார் வாங்குறோம், பத்து மாசத்துல கடன் அடைச்சிடுறோம், முப்பத்தி ஆறு மாசமும் அடைச்சிடலாம் நம்பிக்கை இருக்கும். ஆனால் கரெக்டாக பன்னெண்டாவது மாதம் நவுறதுக்குள்ளே நம்மளால வந்து கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை வரும். ஒரு வீடு கட்டுறோம், ஒரு ஐம்பத்தி ஆறு மாதம் டியூ போட்டிருக்கோம் அப்படின்னா சில சூழ்நிலையில அடைக்க முடியாமல் போயிடும். அப்போது மாதம் பன்னெண்டாயிரம் இருபதாயிரம் தான் நம்மளால கட்டிட முடியும் அப்படின்னு நம்ம நினச்சி வாங்கிடுவோம். ஆனால் கரெக்டாக ஒரு எட்டாவது மாதம் தலைகீழாயிடும், திணறும். அப்போது சில பேருக்கு வந்து இதை மாதிரி பிரச்சனை வரும். கடன் அடைக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை வரும். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுறது? கடன் வாங்கின எல்லாருமே வந்து தத்தளிப்பாங்க. இந்த இடத்துலலாம் இருந்து வெளியே வரணும் அப்படின்னா தசாபுக்தி ஏதோ ஒரு இடத்துல அடி வாங்குது. அதுக்கான வழிபாடை நிச்சயமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் அடையும்.
கடன் வாங்கும் பொழுது நம்ம மனசு எப்படி இருந்ததோ அதே மாதிரி கெத்தோடையே இருந்தீங்க அப்படின்னா கடனை வந்து அடைச்சிடலாம். மனசு தொய்வு மட்டும் வந்துடவே கூடாது. கன்னிராசி அன்பர்களே, இந்த தொய்வு இல்லாமல் நீங்கள் வந்து பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு போயிட்டு நெய் விளக்கு போடுங்க. ரொம்ப ஈஸி தான். உங்களை வந்து பெரிய அளவுக்கு நான் இழுத்து விடலை, இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டையில் கோட்டை பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சா தஞ்சாவூர் டு மதுரை போகிற வழியில் புதுக்கோட்டையில் திருச்சி உள்ளே போயிட்டு போவோம். அப்போது திருமயம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் கோட்டை பைரவர், அவரை முடிஞ்சால் வழிபாடு பண்ணுங்க. அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை, எனக்கு வந்து சக்தி கொடுங்க பைரவரே, எனக்கு வந்து நான் ஒரு போர்க்களத்தில் இருக்கேன், எனக்கு வெற்றியை கொடுங்க, இந்த கடன்லேருந்து நான் வெற்றி பெறணும். நிச்சயமாக உங்களுக்கு அந்த கோட்டை பைரவ பைரவர் உங்களுடைய கடனை அடைச்சிடுவார். திருப்பதி வெங்கடாஜலபதியை முழுமையாக நம்புங்க. உங்களுடைய கடன் அடைகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. கோடீஸ்வரர் ஆகக்கூடிய தகுதியுமே உங்களுக்கு இருக்குது. நிச்சயமாக கடவுளை நம்பும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவே நடக்குங்க. எதை நினச்சுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. கன்னிராசி அன்பர்களே, என்றைக்குமே நீங்கள் கவுந்து போக மாட்டீங்க, விழுந்து விட மாட்டீங்க. நிச்சயமாக நிமிர்ந்து நிற்பீங்க. எதை கண்டுமே பயப்படாதீங்க. சில பேர்லாம் வந்து கடனுக்காக கண்ணா பின்னான்னு யோசிக்கிறீங்க. அதெல்லாம் வேணவே வேணாம். உங்களால் முடியும். நிறைய வாய்ப்புகளை கன்னிராசிக்கு கடவுள் கொடுக்குறாரு. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எல்லா இடத்துலையுமே நீங்கள் முதன்மையாக இருப்பீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் கன்னிராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.